நிலாவோட வாழ்க்கையில் ஒரு ட்விஸ்ட் வரப்போகுதுங்கிறதும் தெரியுது. இன்னொரு பக்கம் பல்லவனுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய இடி விழப்போகுது அப்படின்னு தெரியுது நமக்கு. ஸோ நிலாவுடைய வாழ்க்கையில் ட்விஸ்ட்டுக்காக யார் வரா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இன்னொரு ஃபவுண்டர் ராகவ் வந்துட்டார் அப்படின்னாங்க. டக்குன்னு சாமியெல்லாம் கும்பிட்டு யாருன்னு திரும்பி பார்த்தா நம்ம செழியன் விகாஷ் அவர்கள் வந்து திருப்பி இந்த ரோலில் வந்து ப்ளே பண்ணுறாரு. Ayyanar Thunai சீரியலில் அவர் நல்லா நடிக்கக்கூடிய ஒருத்தர். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த கதாபாத்திரம் மோஸ்ட்லி நிலாவை லவ் பண்ணுற மாதிரியும், நிலாவுக்கு ஒரு பக்கம் வந்து இவர் மேலே ஒரு ஈர்ப்பு வரதுக்காகவும், அதுக்கப்புறம் கடைசியாக சோழனை பற்றி இவங்க புரிஞ்சுக்கிறதுங்கிற மாதிரி அந்த ஒரு முக்கோண ஆங்கிளில் தான் இது போகும்னு சொல்லி தோணுது. ஏன்னா எல்லா சீரியல்லையும் ஒரு முக்கோண ஆங்கிள் ஒன்று வச்சாதான் அந்த கதையை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போக முடியும் அப்படிங்கிறத எப்பயுமே ஞாபகத்தை வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இங்கே விஷயங்கள் நடக்க போகுதுன்னு தோணுது. அதுக்கு ஏதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முதல் நாள் கேக்கெல்லாம் கட் பண்ணி நிலாவுக்காக வந்து எல்லாம் கொண்டாடி முடிச்சு, அதுக்கப்புறம் அந்த திவ்யா என்னெல்லாம் வேலை செய்யணும் அப்படின்னு அவங்க வேலையெல்லாம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஜாஸ்மின் அவங்க ஸோ அவங்க வந்து இந்த எல்லாத்தையும் வேலையெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கும் பொழுது இப்போ என்ன நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நிலாவுக்கு கல்யாணம் முடிச்சான்னு கேட்டால் அவங்க இல்லை, நான் ரிலேட்டிவ் வீட்டிலேருந்து தங்கி வரேன், நான் வந்து எங்கள் அம்மா அப்பாலாம் ஊரில் இருக்காங்கன்ட்டாங்க. அவங்க நமக்கு நடந்தது ஒரு கல்யாணமா, அதை ஏன் சொல்லணும்னு சொல்லி சொல்லாமல் விட்டுறாங்க. இதுக்கு நடுவில் ஆனால் அவங்க முதல் நாள் வேலைக்காக வந்து பல்லவன், சேரன், அப்புறம் வந்து சோழன் எல்லாரும் மாற்றி மாற்றி கால் பண்ணி எப்படி வேலை போகுது என்ன ஏதுன்னா எல்லாத்தையும் விசாரிச்சுக்கிறாங்க. அதெல்லாம் வந்து குடும்பத்துலேருந்து பேசுகிறாங்கன்னா ஆமா ஆமான்னு மட்டும் சொல்லிக்கிறாங்க, யார் எதுன்னு சொல்லலை. இதுக்கு நடுவில் சோழனை நீங்கள் என்னை பிக் பண்ண வராதீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ தனக்கு கல்யாணமானதே மறைச்சவங்க இங்கே இருக்கும் பொழுது இங்கே என்ன நடக்க போகுது, இவங்க கழுத்துல ஆனால் தாலி இருக்க மாதிரி தான் இருக்குது இதில் பார்த்தா, அது கூட யாரும் தெரியாதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அது தாலி இல்லையா சைனான்னு தெரியல. ஸோ அதுக்கு நடுவில் வந்து செழியன், அதாவது இப்போ ராகவ் இவங்க மேலே வந்து காதல் வயப்படுற காட்சிகள் இதுக்கப்புறம் வரும்னு தோணுது. இதுக்கு நடுவில் சோழனை பிக்கப் பண்ண வர வேணான்ட்டாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்தால் நான் பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டு இவங்க தனியாக வந்து அந்த திவ்யாவோட பேசிக்கிட்டே நடந்து போகும்பொழுது யாரோ அவங்களை இடிச்சிடுறாங்க. பார்த்தா அது பல்லவனோட அம்மா. நீங்கன்னு இவங்க எல்லாத்தையும் யோசிச்சு பல்லவனோட அம்மா தானே யோசிச்சுட்டே இருக்காங்க. அவங்க மனசு ஏதோ குழப்பமாவே இருக்குது. ஷேர் ஆட்டோவில் இறங்கி பல்லவன்ட்ட பேசிட்டே வராங்க. பல்லவன் இவங்களுக்காக வெயிட் பண்ணி கூட்டு போறாரு. பேசிக்கிட்டே வரும்போது கூட இவங்க மனசு குழப்பமாவே இருக்குது. இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து எல்லாரும் எப்படிப்பா போச்சு என்ன ஏதுன்னு கேட்டால் இவங்க வந்து வேகமாக நடேசன்ட்ட போயிட்டு அந்த பல்லவனோட அம்மா எங்கே இருக்காங்கன்னு கேட்க, அதெல்லாம் ஏன் அதையே கேட்டுட்டு இருக்க நீ அப்படின்னு வந்து அவர் கோவப்பட, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு கேட்டாலும் ஒரு பதில் சொல்ல மாட்டார். அவங்க சென்னையில் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால், நான் உயிரோட இருக்காங்களான்னு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னா, நான் அவங்கள பார்த்தேன், இன்னைக்கு நான் அவங்கள பார்த்தேன் அப்படிங்கும்போது, நீ சும்மா ஒரு செகண்ட்ல யாரையா பார்த்தா நான் கூட தான் நீ குஷ்பு மாதிரி ஒருத்தவங்களை பார்த்தேன், அது குஷ்புன்னு ஆயிடுமா அப்படின்னு அவர் பேசுறாரு. ஸோ இதெல்லாம் அவர் பேசி பார்த்தாலும் இவர் குஷ்பு கூட ஒரு படமும் நடிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து இதெல்லாம் வந்து பற்றி பேசிகிட்டு இருக்கும் பொழுது இப்போ நிலாவுக்கு இன்னும் குழப்பம் அதிகமாகுது. நடேசன் இவங்களை அவாய்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இதுக்கு நடுவில் என்னை யாரும் ட்ராப் பண்ண வேணாம்னு சொல்ல சொல்ல நான் ட்ராப் பண்ணுறேன் ட்ராப் பண்ணுறேன்னு சோழன் சொன்னாலும் அதெல்லாம் வேணவே வேணாம், நான் தனியாக எல்லாத்தையும் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், என்ன நானே வந்து பார்த்துக்கணும், எங்கள் வீட்டில் தான் பொத்தி பொத்தி வச்சுக்கிட்டாங்கன்னு கோவமாக நிலா தனியாக போகிறாங்க. பஸ்ஸில் வந்து நான் வந்து பல்லவனோட போய்க்கிறேன் அப்படின்னு அவங்க போக, சோழன் வந்து பஸ்ஸில் மட்டும்தான், எனக்கு காரில் மட்டும்தான் நாங்கள் ரெண்டு பேரும் காதலில் விழறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது, அதையும் வேறு நீங்கள்லாம் கெடுத்து விடுறீங்கன்னு கோவப்பட்டுட்டு இருக்காரு. அவர் காதலில் விழ வைக்கிறதுலே குறியா இருக்காரு, இவங்க இந்த கல்யாணமே வேலையில் இல்லைன்னு நினைக்கிறாங்கன்னு கதை போகுது. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த சீரியல் எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு இன்றைக்கி நடக்கிற விஷயங்கள்லாம் பற்றி உங்கள் கருத்து, புது என்ட்ரிஸ் பற்றி உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அப்படியே மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.